வங்கதேசத்திலே ஏற்பட்ட மக்கள் போராட்டங்கள், அந்த போராட்டங்களை தொடர்ந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆட்சி மாற்றங்களுக்கு பிறகெல்லாம் இப்போ இந்தியா மாதிரி உள்ள நாடுல ஒரு சாராரால் இந்தியாவிலேயும் இந்த மாதிரி உள்ள கொடுங்கோன்மை தான் நிலவுகிறது. அப்போ அதனால் அதற்கு எதிராகவெல்லாம் நாம் இது மாதிரி உள்ள போராட்டங்கள் எல்லாம் முன்னெடுத்து தான் இந்த மாற்றங்களை செய்ய வேண்டும். ஏன்டா எல்லா அரசு மிஷினரிகளும் எல்லா அரசு இயந்திரங்களும் அவர்களுடைய கைவசம் எடுக்கப்பட்டு விட்டது. சுதந்திர நாட்டில், ஒரு ஜனநாயக நாட்டில் இருக்க வேண்டிய அரசு நிறுவனங்கள், சுதந்திரமான நிறுவனங்கள், தேர்தல் கமிஷன், ஜுடிஷியரி, இவங்களை இதெல்லாம் அவங்க கையில் எடுத்துட்டாங்க. அதனால இப்படித்தான் வழி இருக்குங்கெல்லாம் பேசப்படுகிறது. அது ஒரு கருத்தாக, அது நேரடியாக சொல்லப்படாட்டா கூட இப்படியே போய்கிட்டு இருந்துச்சுன்னா அந்த நிலைமை தான் இங்கேயும் வரும் என்ற ஒரு அடிப்படையில் சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் நாம் ஒன்றை புரிந்து கொள்ளணும் என்ன அப்படின்னாட்டா, இந்த மாதிரி கலவரங்கள் எல்லாம், இந்த மாதிரி உள்ள போராட்டங்கள் எல்லாம் எப்படி நடக்கிறது, யார் நடத்துறாங்க, இதுக்கான பின்னணிகள் என்ன? ஏன்டா போராட்டங்கள் என்பது இதற்கு முன்னால எப்படி முன்னெடுக்கப்படும்? ஒரு தலைவர், ஒரு இயக்கம் அல்லது ஒரு கட்சி இதை நீண்ட காலமாக போராடி அவங்க ஜனநாயக முறைப்படி இதை மாற்றுவதற்குள்ள எல்லா போராட்டங்களும் பொய்த்து விட்டது, இனிமே வழியே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமை வரும்போதுதான் இந்த மாதிரி உள்ள மாற்றங்கள் எல்லாம், இந்த மாதிரி உள்ள போராட்டங்கள் எல்லாம் தேவைப்படும். ஆனால் இப்ப என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா, வங்கதேசம், வங்கதேசத்துக்கு கொஞ்சம் முன்னால இலங்கை, இலங்கையில வந்து நமக்கெல்லாம் தெரிந்த உதாரணம். மக்கள் இதே மாதிரி இறங்குனாங்க, இதே மாதிரி ஜனாதிபதி மாளிகைக்குள்ள போனாங்க, சூறையாடினாங்க, நீச்சல் குளத்தில் குளிச்சாங்க, சமையலறையில் இருக்கிற பொருள்கள் எல்லாம் எடுத்து சாப்பிட்டாங்க அல்லது அள்ளிட்டு போனாங்க. அதை தொடர்ந்து கடைகள் எல்லாம் சூறையாடப்பட்டது. இதே வங்கதேசத்தில் நடந்த மாதிரியே நடந்த நடந்தது. இன்று இலங்கையினுடைய நிலைமை என்ன அப்படின்னு, என்ன மாறி இருக்கு மக்களுக்கு, பொருளாதாரத்தில் என்ன மாறி இருக்கு, விலைவாசி அன்னைக்கு இருந்ததை விட இன்னைக்கு குறைஞ்சிருக்கா, பொருள்கள் அவைலபிலிட்டி இருக்கா, ஒண்ணுமே மாறல. அப்ப யாருக்கான போராட்டத்தை யார் முன்னெடுத்தார்கள்? இது ஒரு பெரிய கேள்வி. அப்ப இந்த மாதிரி நடக்கக்கூடிய இது இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அரபு வசந்தம் என்ற பெயரிலே துனிசியாவில் தொடங்கி ஈஜிப்தில், லிபியாவில், சிரியாவில் இது தொடாத நாடே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஏறத்தாழ எல்லா நாடுகளிலும் இப்போது இருக்கக்கூடிய அமைப்பு முறையை மாற்ற வேண்டும்ங்கிறதுக்கான ஒரு போராட்டங்கள் நிலவியது. இதுல வலுவான ஆட்சியாளர்களாக இருந்த லிபியாவினுடைய ஆட்சியாளர் முஅம்மர் கதாஃபி, எகிப்தில் உள்ள ஹுசைனி முபாரக்கு, துனிசியாவின் ஜெயின் லாபிதீன் பின் அலி, இவர்களெல்லாம் மாற்றவே பட்டார்கள். ஏறத்தாழ இருபது ஆண்டுகளுக்கு மேலாக ஆண்டவர்கள், ஒரு நாட்டை ஸ்திரத்தன்மையோட பாதுகாத்தவங்க. இன்னைக்கு அவங்கள்ட்ட போய் கேட்டோம்னா தெரியும், இந்த மாத்திட்டு இப்ப புதுசா வந்திருக்க, இப்ப என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா முதல்ல இருந்த விட சூழ்நிலை கெட்டுத்தான் போயிருக்க வழியே ஒன்றும் நன்மை ஆகல. அப்ப இந்த புரட்சிங்கிற பேரால தூண்டி விட்டவர்கள் யார்? யார் மக்கள் நன்மை அடையலை, அது தெளிவா தெரியுது. அப்ப யார் நன்மை அடைஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இதற்கு முன்னால் ஒரு புவிசார் அரசியல் இருக்கிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில டி டாலரைசேஷன், அமெரிக்கா வந்து நிறைய எண்ணெய் உற்பத்தி நாடுகளோடு ஒப்பந்தம் செய்திருக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாவது வருஷம். இப்ப ஐம்பது வருஷத்தோட அந்த ஒப்பந்தங்கள் எல்லாம் முடிகிறது. அதை பெட்ரோ டாலர் அக்ரிமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பெட்ரோ டாலர் அக்ரிமெண்ட் முடிஞ்சுட்டா அது என்ன ஒப்பந்தம்டா, பெட்ரோல் விற்கக்கூடிய நாடுகள் பெட்ரோலை டாலர்ல தான் விற்கணும்.
அப்ப இப்ப இந்தியாவுக்கு சவுதி அரேபியா பெட்ரோல் விற்கிது அப்படின்னு சொன்னா இந்தியா இந்திய ரூபீஸ்ல பே பண்ண முடியாது, அல்ல சவுதி ரியால்லையும் பே பண்ண முடியாது, டாலர்ல தான் பே பண்ணணும். அது பேமெண்ட் எங்க நடக்கும் அப்படின்னாட்டா அமெரிக்காவில தான் நடக்கும், இல்ல லண்டன்ல உள்ள எக்ஸ்சேஞ்சில் நடக்கும். பெட்ரோலியம் எக்ஸ்சேஞ்ச் வச்சிருப்பாங்க இதுக்காக. அப்ப அங்க இருக்கும். மொத்தத்துல என்னன்னா ரெண்டு பேரும் ஒருத்தர் மொபைல் போன் வித்துக்கிறாரு, ஒருத்தர் வாங்கிக்கிறாரு. மூணாவது ஒருத்தர் வந்து சொல்றாரு பணத்தை என்கிட்ட கொடுத்துக்கிறங்க, அந்த வித்தாளு தேவைப்படும் போது என்கிட்ட வாங்கினா போதும், தேவைப்படையில அவர் கோக்கையில் என்ன செய்வாரு, இப்ப என்ன உனக்கு அவசரம் பணத்துக்கு, இதே வேலையை தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக மொத்தம் என்ன யாரோ உற்பத்தி செய்வாங்க, யாரோ விற்பாங்க, யாரோ வாங்குவாங்க, பணம் வேற ஒரு ஆள்கிட்ட யார்கிட்டயே இருக்கும். இது இந்த எண்ணெய் விற்கும் நாடுகளுக்கெல்லாம் புரிவதற்குள்ளேயே அவங்க பெரும் தொகையை இழந்துட்டாங்க. புரிய ஆரம்பிச்சு முத முதல்ல இருந்த குரல் தான் ஈராக்கில் இருந்த சதாம் ஹுசேனுடைய குரல். அந்த குரலை தான் அங்க பயங்கர பேரழிவு ஆயுதங்கள் இருப்பதாக சொல்லி அது ஒட்டுமொத்த நாடும் அழிவுக்குள்ளாக்கப்பட்டது. இப்ப அங்க இருக்கக்கூடிய நிலைமை என்ன, பெட்ரோல் உற்பத்தியெல்லாம் அவங்களுடைய நேரடி கட்டுப்பாட்டில் வச்சு நேரடியாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. அவங்களுடைய நிறுவனங்கள் வேலை செய்கிறது. அங்க வந்து ஒரு பொம்மை அரசை நிறுவிட்டாங்க. அவங்க இவங்களுக்கு கொடுத்து இவங்க கொடுக்கறத வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலைக்கு உலகத்தை தள்ளுவதற்கு இப்ப இனி இவன் யாரும் வந்து டாலர்ல விற்க மாட்டான். அப்ப எண்ணெய் நிறுவனங்களை நேரடியாக கைப்பற்றுகிறத இலகு அப்படிங்கிறத நோக்கி அடுத்தது நடத்துறாங்க. வேற இந்த மாதிரி உள்ள மூக்கு டாலர்ல இல்லாம மற்ற பொருள்கள்ல வாங்கக்கூடிய வங்கதேசம் பதினேழு கோடி மக்கள் வாழக்கூடிய ஒரு மிகப்பெரிய நாடு. அங்க எண்ணெய் தேவை ரொம்ப அதிகம். அவங்க போய் மற்ற நாடுகள்ல வந்து அவங்களுடைய லோக்கல் கரன்சியை வாங்கிடுறவங்கள்ட்ட கொடுத்துட்டு எண்ணெய் வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா அவங்க விழுந்துருவாங்க. அப்ப மிரட்டி இனிமே டாலர்ல தான் இன்னும் வாங்கிட்டு வித்துக்கிட்டு இருக்கணுங்கிற ஒரு கொள்கை உள்ள ஒரு ஆளை அங்க கொண்டு போய் வைக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி இதற்கு பின்னால் ஒரு பெரும் புவிசார் அரசியல் இருக்கிறது. இப்ப பிரிக்ஸ்ங்கிற பேர்ல ஒரு கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டு அந்த கூட்டமைப்பு இந்த மாதிரி இருக்கக்கூடிய டீ டாலரைசேஷனை நோக்கி தான் அவங்க வேலையை செய்யறாங்க. எங்க கை வச்சா சுமூகமா முடிஞ்சிரும்னு அவங்களுக்கு தெரியுது. இதை நடக்க விடாமல் தான் உலகம் முழுவதும் கலவரங்கள் நடக்கிறது, உலகம் முழுவதும் நடக்கக்கூடிய இந்த சூழ்நிலைகள் நடக்கிறது. ஈவன் இப்ப பலஸ்தீனத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் கூட இந்த இந்த பொருளாதார பிரச்சனைகளோட தொடர்பு திடீர்னு எந்திரிச்சு வரும் இந்த பிரச்சனை. அதெல்லாம் என்ன அப்படின்டாட்டா, ஏறத்தாழ நாங்க வீழ்ற நிலைமையில கடைசி இறுக்கமான நிலையில வந்துட்டோம், இப்ப எப்படியாவது எதையாவது செஞ்சு காப்பாத்திக்கிறதுக்கு என்ன வழிவகைகள் செய்வது அப்படிங்கிறத நோக்கி இந்த இந்த வருமானத்தை நின்றுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம உலகத்தினுடைய நம்பர் ஒண்ணுங்கிற இடத்தை இயல்பாகவே இழந்து விடுவோம் அப்படிங்கிறத நோக்கி தான் இந்த மாதிரி உலக நாடுகள் முழுவதும் கலவரங்கள், இந்த மாதிரி உள்ள போராட்டங்கள்ங்கிற பேர்ல, புரட்சிங்கிற பேர்ல முன்னெடுக்கப்பட்டு பேர்லாம் வச்சிருவாங்க. வசந்தம், அரப் ஸ்பிரிங், அரபு வசந்தம்லாம் பேர் வச்சிருவாங்க. கலவரத்திற்கு வசந்தம்னு பேர் வச்சிருவாங்க. ஆனா வசந்தம் வந்த இடங்கள்ல எல்லாம் இன்னைக்கு என்ன நிலைமை சிரிப்பா சிரிக்குதுன்னு உலகம் பூரா நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்ப இந்த நிலைமையில ஒரு இப்ப சமூக ஊடகங்கள் காலத்துல இதுல பரவக்கூடிய செய்திகள், இதுல வரக்கூடியதெல்லாம் திட்டமிட்டு ஒரு பெரும் நாட்டினுடைய உளவுத்துறை கூட இது பண்ணி மக்களை ஒருங்கிணைச்சு பண்ணுவாங்க. எந்த ஒரு புரட்சி போராட்டமுமே ஒரு தலைவனுக்கு பின்னால் நடக்கணும், அது ஒரு எஸ்டாப்ளிஷ் ஆன இயக்கமா இருக்கணும், அந்த இயக்கத்திற்கு நீண்ட கால குறிக்கோள் இருக்கணும், அந்த டெமோக்ராட்டிக் ஃப்ரேம் ஒர்க்குக்குள்ள, ஜனநாயக கட்டமைப்புக்குள்ளே நின்று அந்த மாற்றங்களை செய்வதற்கான எல்லா முயற்சியும் செய்யணும். சிரமம், கஷ்டம், ஆனா செய்யணும். ஏன் செய்ய வேண்டும் என்று சொன்னால், இப்ப வங்கதேசத்துல ஏற்பட்டுச்சுல இந்த நீ பிரதம மந்திரி அனுப்பிட்டாங்க நாட்டில இருந்து இந்த போராட்டத்துக்கு பிறகு. அதுக்கு பிறகு காவல்துறை எல்லாம் போயிருச்சு. பிரதம மந்திரியினுடைய அலுவலக வீட்டுக்குள்ளே போய் அங்க உள்ள நீச்சல் குளத்துல குளத்து அங்க ஃப்ரிட்ஜில் இருக்கிற பொருள்களை எல்லாம் எடுத்து சாப்பிட்டவங்க போலீஸை வச்சு பார்ப்பாங்களா என்றால் லட்சக்கணக்கில் கூடி இருக்கிறாங்கன்னு சொல்லி மக்கள் எல்லாம் ஓடி போலீஸ் எல்லாம் வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. இப்ப நாட்டுல வந்து எந்த சட்டம் ஒழுங்கும் நடைமுறையில் இல்லை. சட்டம் ஒழுங்கை நடைமுறைப்படுத்த வேண்டிய காவல்துறையும் டியூட்டியில யாருமே இல்லை. இப்ப அஞ்சு நட்சத்திர ஹோட்டலுக்கு தீ வச்சு எரிக்கிறாங்க, கடைகள்ல உள்ள பொருளை தூக்கிட்டு போறாங்க, அரிசி மூட்டையை தூக்கிட்டு ஓடுறாங்க. ஒரு நாட்டில் சட்டம் ஒழுங்கே நடைமுறையில் இல்லை அப்படிங்கிற நிலை இருக்க அது ஒரு கொடூரமான நிலை, எல்லாரும் பாதிக்கப்பட்டுருவாங்க. இனி அதை கட்டமைத்து மறுபடியும் கொண்டு வருவதற்கு பல வருடங்கள் ஆகும். அப்போ ஒரு அரசுன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா அந்த அரசு சில நல்லவைகள் செய்யும், பல கெட்டதும் செய்யும். நல்லவைகளை பொறுத்துக்கிட்டு சிஸ்டமேட்டிக்கா மாத்துறதுக்கான முயற்சிகள் தான் நடக்கணுமே ஒழிய, அந்த ஜனநாயக கட்டமைப்புக்குள் இருந்து மாற்றுவதற்கான முயற்சிகள்லாம் நடக்கணுமே ஒழிய, மக்களை இந்த மாதிரி கலவரக்காரர்களா புரட்சி என்று பேர் வைத்து தூண்டி இந்த மாதிரி உள்ள வேலைகளில் இறங்கக்கூடிய காரணத்தினால், வங்கதேசத்தில் நடந்தது போன்ற வேலைகளில் இறங்கக்கூடிய காரணத்தினால் இறுதியிலே நஷ்டம் மக்களுக்குத்தான் அப்படிங்கிறத அரபு வசந்தத்தில் தொடங்கி, அரபு நாடுகளில் தொடங்கி இலங்கை, பாகிஸ்தான் இந்த மாதிரி உள்ள நாடுகள்ல இருந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த பாகிஸ்தானுடைய நிலைமை இதுல வேற. அங்க வந்து மக்கள் எல்லாம் இயல்பாகவே சுதந்திரம் வேணும்னு போராடினாங்க. அதுக்கு ஒரு கட்சி இருந்தது இம்ரான்கானுடைய தலைமையில. அவங்க வந்து அமெரிக்க கூட்டணி நாடுகள், நேட்டோ நாடுகளுடைய இன்ட்ரெஸ்டுக்கு எதிராக இருக்கிறாங்க, சைனாவுடைய சப்போர்ட்டர்ஸா இருக்கிறாங்கிறதுனால ஜனநாயகப்படி ஜெயிச்ச ஒரு கூட்டமே அங்க வரவிடாமல் தடுக்க செய்யப்பட்டு ஜெயிச்சிட்டாங்க. அவர் சிறையில் பிடிச்சு வைக்கப்பட்டிருக்கிறார். யாரோ முறைப்படி வாக்கு வாங்கி ஜெயிக்காத ஆட்க கூட்டணிங்கிற பேரால ஒரு நாடகம் போடப்பட்டு ஆட்சியில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்ப யாரு தேவையோ, யார் அவங்க சொல் கேட்பாங்களோ, அவங்க ஜனநாயக அடிப்படையில் வராட்டா கூட ஆட்சியில் இருப்பாங்க. யாரு இப்ப சொல் கேட்பாங்களோ, சொல் கேட்க மாட்டாங்களோ, அவங்க ஜனநாயக அடிப்படையில் எல்லா முறையில் வந்தாலும் மாற்றப்பட்டு விடுவார்கள். இப்ப எந்த ஆட்சியிலும் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். ஆனா அது முறையாக அந்த ஜனநாயக டெமோக்ராட்டிக் ஃப்ரேம் ஒர்க்குக்குள்ளே இருந்து, ஜனநாயக அமைப்புக்குள்ளே நின்று அதற்கான மாற்றத்திற்கு முயற்சி செய்வதுதான் நீண்ட காலத்திற்கு நல்லது. நாடு போய்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நமக்கே தேவையில்லாம கஷ்டத்தை கொண்டு வரக்கூடிய வேலையை நாமே செய்துவிடக்கூடாது. அது வங்கதேசத்தில் இறுதியாக நடந்திருக்கக்கூடிய இந்த புரட்சி என்ற பெயரால் நடந்த கலவரத்திற்கு பின்னால் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்.